ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் நம்ம பழமொழி நானூறு தான் பார்க்க போகிறோம். ஸோ பழமொழி நானூறு இரநூத்தி இருபது வரைக்கும் பார்த்துருக்குறோம். ஒரு பன்னெண்டு கிளாஸஸ் அப்படிங்கிறது ஆல்ரெடி தனியாக ஒரு பிளேலிஸ்ட் கொடுத்துருப்பேன். ஸோ மீதி வந்து கண்டினியூ பண்ண முடியல. ஓகே, அந்த டைமில் எக்ஸாம் வந்தனால அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சுருப்பேன். இப்போ வந்து நான் மறுபடியும் கண்டினியூ பண்ணி ஃபோர் ஹண்ட்ரட் வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஓகேவா? சப்போஸ் அந்த ப்ரீவியஸ் வீடியோஸ் பார்க்கல அப்படின்னா அதை அப்படியே பார்த்துட்டே வாங்க, அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். ஓகே, ஸோ இதில் இரநூத்தி இருபத்தி ஒன்றாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, உபகாரத்துக்கு அபகாரம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இதோட பொருள் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒருத்தன் வந்து இது வந்து ஆக்சுவலாக டுவெல்த்து புக்லேயே கொடுத்துருப்பாங்க. என்னன்னா, ஒரு மரத்தில் வந்து ஒரு கிளையில ஏறி கிளையை வெட்டணும்னு நினைக்கிறவன் அந்த கிளையிலேயே ஏறி உட்காந்து அதை வெட்டினான்னா என்ன ஆகும்? அந்த கிளையும் உடஞ்சி விழும், அவனும் கீழே விழுவான் இல்லையா? ஸோ அதுதான் வந்து தாம் இருந்த கோடு குறைத்து விடல் அப்படின்னு சொல்லி இதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. என்ன அப்படின்னா மெயினாக ஸோ அவனோட சூழ்ந்து இருக்கிறவங்களுக்கு நாடி நமரென்று நன்கு புற தந்தாரை கேடு பிறரோடு சூழ்தல் கிளர்மணி நீடுகள் வெற்ப நினைப்பின்றி தாமிருந்த கோடு குறைத்து விடல் அப்படிங்கிறது தான். ஸோ தாமாகவே நாடி வந்து நம்மவர் என்று உரிமை பாராட்டி நல்ல முறையில் உதவி செய்து காப்பாற்றினவருக்கு அவருக்கு வேண்டாத பிறரோடு சேர்ந்து ஒருவர் கேடு செய்ய நினைப்பது மிகவும் தவறு அப்படிங்கிறது. ஓகேவா? ஒருத்தவங்க வந்து நமக்கு நம்மளை தேடி வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட ஹெல்ப்பையும் வாங்கிக்கிறது, இன்னொன்று அவங்களுக்கு ஆகாதவங்க கூட சேர்ந்துட்டு அவங்களுக்கு தீமை செய்கிறது. இப்படி செய்கிறது எப்படி இருக்குது அப்படின்னா, தான் ஒரு மரத்து மேலே ஏறி உட்காந்து அந்த கிளையை வெட்டி தா தான் உட்கார்ந்திருந்த கிளையை அவனே வெட்டி அவனும் கீழே விழுறது அதுக்கு ஒப்பானது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த அதோட ஆபத்து என்ன அப்படிங்கிறது அவனுக்கு தெரியல அப்படிங்கிறத தான் இதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அப்போ உபகாரத்துக்கு அபகாரம்னா உதவி செஞ்சவங்களுக்கு தீங்கு செய்கிறது. அப்போ அது எப்படி இருக்குது? தாமிருந்த கோடு குறைத்து விடல். ஸோ தான் இருந்த கிளையை தானே வெட்டி விடுறது மாதிரியானதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது தீயவரை தண்டித்தல். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து ஒரு ஒரு அம்மா வந்து குழந்தைக்கு பால் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த குழந்தை எவ்வளோ தூங்கிட்டு இருந்தாலும் அதை என்ன பண்ணுவாங்க, காலை சுரண்டுவாங்க, காதை இது பண்ணுவாங்க. ஸோ ஏதோ ஒன்று அதை வந்து அதோட தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணியாச்சு அதுக்கு வந்து பால் கொடுப்பாங்க இல்லையா? அப்போ அதனால அந்த குழந்தைக்கு வந்து உடலுக்கு ரொம்ப நல்லது. ஸோ அதே மாதிரி தான் எவ்வளோ கஷ்டம் கஷ்டமாக இருந்தாலும் நம்ம வந்து ஒரு நல்ல விஷயம் ஒருத்தவங்களுக்கு சொல்கிறோம், அவங்க வழி மாறி போகாமல் இருக்கிறதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா அது எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் கஷ் அவங்க கஷ்டப்படுத்தினாலும் பரவாயில்ல, நம்ம நல்லதை வந்து அவங்களுக்கு செஞ்சிடணும். அது வந்து அந்த தாய் வந்து அந்த குழந்தையை எழுப்பி பால் கொடுக்கறதுக்கு ஈக்குவல் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுதான் வந்து தீயவரை தண்டித்தல் அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ அதான் முடிவில்லாத உலகத்தின் கண் விளங்க வேண்டிய உறுதிப்பாடுகளான நல்ல நெறிகளை மனத்திற்கொண்டு நல்ல அறநெறிகளை மேற்கொள்ளாதவரையும் சான்றோர்கள் அவர்களுடைய வன்மையை சிதைத்து அடங்க செய்து அறிவுறுத்துதல். ஸோ மனம் மாறுபட்டு அழுது பாலுண்ண மறக்கும் குழந்தையை தாய்மார்கள் வருத்தி பாலூட்டுவது போன்ற சிறந்த செயல்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அப்போ தா குழந்தையோட நலம் கருதி அம்மா எப்படி பால் கொடுக்குறாங்களோ, அதை வருத்தி பால் கொடுக்குறாங்களோ அதே மாதிரி தான் தீயோரை நல்வழிப்படுத்துறதுக்கும் எதை பற்றியும் கவலைப்படாமல் அவங்கள வந்து நல்வழிப்படுத்துறதுக்கு நல்ல விஷயங்களை சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஸோ தாயார் அழைத்து பால் பெய்து விடல் அப்படிங்கிறது இந்த பழமொழி.
அடுத்தது சில சிலரிடம் அன்பு அப்படிங்கிறது. ஸோ இதில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க ஒத்த தகுதியுடையவராக இருந்து அவங்கள் தம்முள பொருதனால சூதினிடத்தே, ஒரு சூது சூது விளையாடுறாங்களே இருந்தாலும் அப்போ என்ன பண்ணுவான், பக்கத்தில் இருக்கிறவன் ஒரு இப்போ ரெண்டு பேர் இருக்காங்கன்னா ரெண்டு பேருக்கு நடுவில் ஒருத்தன் இருக்கான்னா அதில் ஒருத்தன் என்ன பண்ணுவான், ஒருத்தன் பக்கம் ஒருத்தனுக்கு ஃபேவராக இருப்பான், இன்னொருத்தனுக்கு வந்து அவங்ககிட்ட என்ன இருக்குதுன்னு கூட பார்த்து சொல்லலாம்ல. இதை தான் வந்து உலக இயல்பு அப்படிங்கிறது. அப்போ இந்த மாதிரி தான் பிள்ளைகள் மிகுந்த சிறப்புடையவர்களாயினும் தாய்மார்க்கு அவர்கள் பால் விளங்கும் பாசம் வேறு வகையினதாகவே இருக்கும். ஸோ பிள்ளைங்க வந்து எவ்வளோ வந்து செல்வம் வச்சுருந்தாலும் அம்மா வந்து அதை பேஸ் பண்ணி அவங்கக்கிட்ட பாசம் எல்லாம் காட்ட மாட்டாங்க. ஸோ தாய் அன்பு அப்படிங்கிறது அது ஒரு வேற கேட்டகரி அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. ஸோ ஒக்கும் வகையான் உடன் பொறும் சூதின் கண் பக்கதொருவன் ஒருவன் பார்ப்பட்டிருக்கும் மிக்க சிறப்பினராயினும் தாயர்க்கு மக்களுள் பக்கமோ வேறு அப்படிங்கிறதான் இதில் சொல்லியிருக்காங்க. அப்போ தாய் பாசம் அப்படிங்கிறது பிள்ளைகளுக்கு சிறப்பாக கிடைக்கக்கூடிய விஷயம். அதை வந்து செல்வத்தை பேஸ் பண்ணி அவங்க கொடுக்க மாட்டாங்க எப்பயும். தாயுள்ளத்தில் தனித்த இயல்பால் அமைவது அதோட பொருள். ஓகேவா? அப்போ தாயாருக்கு மக்களுள் பக்கமோ வேறு. அப்போ பக்கம் பட்சம் அப்படிங்கிறது பட்சம் பாசம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல, அதுதான். அப்போ சிலரிடம் அன்பு அப்படின்னா அந்த தாயோட பாசத்தை சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது உறவினர் பார் செல்க. ஸோ இதில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, இப்போ ஒரு கோழி மிதிச்சு குஞ்சு சாகிறது இல்லை அப்படின்னு சொல்லி பழமொழியெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ அதுதான் இதில் சொல்லியிருப்பாங்க, தாய் மிதித்து ஆஹா முடம் அப்படிங்கிறது. ஸோ தாய் வந்து நம்மளை அடிச்சு அடிக்கிறனால வந்து ஒரு குழந்தை என்றைக்குமே வந்து முடமாக போகிறது கிடையாது. அதுதான் இதில் ஆக்சுவலாக என்ன மீனிங் அப்படின்னு பார்த்தோன்னா, உழைய உரைத்து விடினும் உறுதி கிளைகள் வாய் கேட்பதே நன்றாம், விளைவயலுள் பூ பூமி பூமிதித்து புட்கலாம் பொய்கை புனலூர தாய் மிதித்து ஆஹா முடம். ஸோ இப்போ தானியங்கள் விளைஞ்சிட்டு இருக்கிற வயலில் நீர் பூக்களை மிதிச்சவாறு அந்த பறவைகள் எல்லாம் இது பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அப்படி போகும்போது அந்த வயலில் வந்து அந்த பறவை மிதிக்கிறனால ஏதாவது வயல் வந்து டேமேஜ் ஆகுதுன்னு நம்ம சொல்லுவோமா? இல்லை இல்லை. அந்த மாதிரி தான் ஒரு தாய் மிதிக்கிறனால அந்த குழந்தைக்கு வந்து எதுவும் ஆயிரதில்லை. அதனால அந்த குழந்தைகளுக்கு வந்து நமக்கு வந்து இப்போ நம்மளோட உறவினர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க நம்மளை என்னதான் வந்து நமக்கு நம்மளை ஒரு மாதிரி பேசினாலும் என்னதான் இது பண்ணாலும் அவங்க கிட்ட நம்ம ஏதாவது ஒன்று செய்கிறோம் அப்படின்னா ஒரு ஆலோசனை கேட்கறது நல்லது தான் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. ஸோ தாய் மிதித்து ஆஹா முடம் அப்படிங்கிறது இந்த பழமொழி. உறவினர் பார் செல்க அப்படின்னா தாய் மிதித்து ஆஹா முடம். அடுத்தது சிறியவரிடமும் உறவு. ஸோ இதில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, குடிப்பிறப்பினாலே மிகுதியும் சிறந்தவர்களான சிலர் தம் வறுமை காரணமாக குடிப்பிறப்பிலே மிகவும் தாழ்ந்தவர்களை சென்றடைந்து வாழ்ந்தி வாழ்கிறார்கள். ஸோ இது என்னன்னா, இப்போ வந்து ரொம்ப ஒரு சிறந்த எண்ணம் கொண்டவங்களா இருப்பாங்க, இல்லை சிறந்த குடியில் பிறந்தவர்களாக இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு வறுமை வந்துச்சுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு கி இன்னொருத்தங்கிட்ட இன்னொருத்தங்க கிட்ட கீழே போய் தான் வாழ்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் உடையவனிடம் இருந்த நிலமே அவன் அடைமானம் வைத்த காலத்தில். ஸோ ஒரு நல்லா ஒரு விவசாயி இருக்கிறாரு, அவர் அவர் நிலத்தை வந்து நல்லபடியாக வச்சிருக்கிறாரு, நல்லா விளைவிக்கிறாரு. ஸோ அவர் வந்து ஒரு கால ஒரு கட்டத்தில் அவருக்கு ஏதாவது நஷ்டம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த நிலத்தை இன்னொருத்தங்கிட்ட வித்துருவார் இல்லையா, அம்மோ பணத்துக்கு பணம் அவருக்கு தேவைப்படுது, அப்போ வித்துருவார். ஸோ அவன் இன்னொருத்தங்கிட்ட போனப்புறம் அவன் அந்த நிலத்தை பராமரிப்பானா? பராமரிக்க மாட்டான். ஸோ அதோட சிறப்பு அப்படிங்கிறது அப்படியே குன்றி போயிடும். அதே மாதிரி தான் ஒரு குடி பிறந்தவர்கள், சிறந்த சிறந்த குடியில் பிறந்தவர்கள் தங்களோட வறுமை காரணமாக இன்னொரு இடத்துல போயிட்டு அவங்க அவங்களுக்கு கீழே இருக்காங்க அப்படின்னா அவங்களோட ஒளி அப்படிங்கிறது மங்கிரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதை தான் தாள வடைக்கலமே போன்று அப்படிங்கிறது. சிறியவரிடம் உறவு எப்படி இருக்கும்? தாள வடைக்கலமே போன்று. தாளம் அப்படின்னா நிலம், அடைக்கலம் அப்படிங்கிறது அடமானம். ஸோ நிலத்தை அடமானம் வைக்கிறது மாதிரி பட்டது தான் அந்த சிறியவரிடம் கொள்ளும் உறவு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இது ரொம்ப முக்கியம். தாளம்னா பொருள் என்ன? நிலம். அடைக்கலம் அப்படின்னா அடைமானம். அடுத்தது தலைமகனின் சிறப்பு அப்படின்னு சொல்லி ஒரு இது. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா தாராபடினும் தலைமகன் தன்னொளி நூறாயிரவுக்கு நேர். ஸோ நீரூர்ந்தும் ஒட்டா நிகரில் மணியை போல் வேறாக தோன்றும் விளக்கம் உடைத்தாகி தாராபடினும் தலைமகன் தன்னொளி நூறாயிரவர்க்கு நேர். ஸோ இதில் என்னன்னா இப்போ ஒரு மணி இருக்கு இல்லையா? ஸோ மணி அப்படிங்கிறது ரொம்ப காஸ்ட்லியான ஒரு இது. அதை வந்து கொண்டு போயிட்டு மாணிக்கம் சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த மாணிக்கத்தை வந்து ஒரு தண்ணியில் போட்டு, சேறு நிறைந்த தண்ணியில் போட்டு அது மேலே சேறு ஒட்டிருச்சு அப்படிங்கிறனால அதோட மதிப்பு வந்து எப்படி எப்பயாச்சும் கம்மியாகுமா அப்படின்னு பார்த்தா எந்த சுச்சுவேஷன்லையுமே அதோட மதிப்பு வந்து கம்மியாகாது. ஸோ அது போல தான் இந்த சான்றோர்கள் இருக்காங்க இல்லையா? ஸோ இந்த நல்ல குணங்கள் எல்லாம் மிகுந்த பெரிய சான்றோர்கள் எல்லாம் அவங்க வந்து சிறிய கூ சிறியவர்கள் எல்லாம் இந்த கொஞ்சம் சிறியவர்களாக இருக்க, இந்த புத்தி எல்லாம் இல்லாமல் மூடத்தனமாக செஞ்சுட்டு இருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்க இருக்கிற கூட்டத்தில் கலந்திருந்தாலும் அந்த சான்றோர்கள் வந்து அவங்களோட சான்றாண்மை வந்து குறையாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் இதோட கருத்து. அப்போ தலைமகனின் சிறப்பு எது? அவங்க வந்து சிறியவர்கள் கூட்டத்தில் இருந்தாலும் அவங்களோட ஒளி அப்படிங்கிறது எப்பவுமே குன்று பெறாது அப்படிங்கிறது தான். அடுத்தது பொறுமை புகழ் தரும். ஸோ இது என்ன அப்படின்னா தம்முடன் கோபம் கொண்டவர்களாக தமக்கு மிகவும் கொடுமையான செயல்களை செய்து ஒழுகுதலே புகழ் தருவது. ஓகேவா? ஸோ த த தம்முடன் கோபம் கொண்டவர்களாக தமக்கு மிகவும் கொடுமையான செயல்களை செய்தவரையும் பொறுத்து. ஸோ இன்னா செய்தாரே ஒருத்த அவர் நான நன்னையும் செய்து விடல் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்லியிருக்கார் இல்லையா? அந்த மாதிரி தான். ஸோ தமக்கு இந்த துன்பமே செய்தாலும் தேவையில்லாததை செஞ்சாலும் அவங்கள பொறுத்து அவங்களுக்கு நன்மை செஞ்சிடணும், அதுதான் ஒரு புகழை தரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கு தான் தன் தா தானோன்றிட வரும் சால்பு. ஸோ கொடுமையை பொறுப்பதே சால்பு, அது புகழ் தரும் என்பது கருத்து. தான் தோன்றிட வரும் சால்பு என்பது பழமொழி. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பெரியோரை பழிக்கும் சிறியோர்.
ஸோ சிறியவர்கள் பெரியவர்களை அவருடைய ஒழுக்கத்தாலும் உணர்ந்து கொள்ளாமல் தம்மிடத்தே ஒரு தகுதி என்பதும் இல்லாமல் இவர்களும் எளியவரானவரே என்று தங்களுக்கு சமானமாக கொண்டு தகுதியல்லாத சொற்களை கூறுதல் அறியாமை செருக்கின் பார்ப்பட்டதாகும். ஸோ அது எப்படி இருக்கு? திங்களை நாய் குரைப்பது போன்றது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நெறியால் உணராது நீர்மையும் இன்றி சிறியார் எளியரால் என்று பெரியாரை தங்கள் நேர் வைத்து தகவல்ல கூறுதல் திங்களை நாய் குரைத்தற்று. ஸோ இப்போ வந்து திங்கள் ஒரு சந்திரன் இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் இந்த சந்திரனை பார்த்து நாய் குரைச்சிச்சு அப்படின்னா நாய்க்கு ஏதாவது யூஸ் உண்டா, இல்லை சந்திரனுக்கு ஏதாவது பாதிப்பு உண்டான்னு கேட்டால் ரெண்டுமே கிடையாது. அது வந்து வேஸ்ட்டு. ஓகேவா? ஸோ அது போல தான் பெரியவங்களை வந்து பழிக்கிற சிறியவரும் சிறியவங்க தான் அவமானம் அடைவாங்களே தவிர பெரியவங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. ஸோ அதான் திங்களை நாய் குரைத்தற்று அப்படிங்கிறது. ஸோ அப்போ பெரியோரை பழிக்கும் சிறியவர் எதுக்கு ஒப்பானவர்? திங்களை நாய் குரைப்பதை போன்றது. செல்வமும் திட்பமும். ஸோ இதில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, செல்வம் தீயோரிடத்து சேர்வதால் அதனை விரும்பாது உறுதியுடன் ஒழுக்க நெறியிலே நிற்க வேண்டும் அப்படிங்கிறது தான் கருத்து. திருவினும் திட்பம் பெறும். ஸோ இதான் ஒருவர் புண்ணியம் உடையவரானால் அரிய விலை மதிப்புள்ள மாட்சியுடைய ஆபரணங்களும் நிரம்பிய பொருளும் இடம் மாறுபட்டாலும் கூட வந்து வாய்த்துவிடும். அதற்கு தகுதி இல்லை என்ற காரணத்தாலும் அது அவரை விட்டு பிரிவதில்லை. இத்தன்மையுடையதான செல்வத்தை காட்டிலும் உள்ளத்து உறுதியான நன்னெறி நிற்றலே சிறப்புடையதாகும். ஸோ ஒரு செல்வம் வந்து பெருமை இருக்குது, பெருமை இல்லை, அவன்கிட்ட சிறப்பு இருக்குது இல்லை அப்படிங்கிறத போயிட்டெல்லாம் சேராது. அவன்கிட்ட செல்வம் சேரணும்னு இருந்துச்சுன்னா சேரும். ஸோ தீயரிடத்திலும் சேரும், நல்லவங்ககிட்டையும் சேரும். ஸோ அதை விரும்பி தான் சேரணும் அப்படிங்கிறதெல்லாம் எந்த விஷயமும் கிடையாது. பட்டு அது மாதிரி கிடையாது இந்த நன்னெறி நிற்றல் அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ நல்ல நெறி அப்படிங்கிறது எல்லாரிடத்துலையும் இருக்காது. ஸோ தீயவரிடத்துல நல் நல்ல நெ நல்ல நெறி அப்படிங்கிறது எப்போவுமே இருக்காது. ஸோ அதுதான் இதில் சொல்லியிருக்கிறாங்க, செல்வமும் திட்பமும். ஸோ செல்வம் செல்வம் யாருக்கிட்ட இருக்கும், அந்த திண்மை, அந்த வலிமை, நன்னெறி யார்கிட்ட இருக்கும் அப்படிங்கிறது. அருவிலை மான்கலனும் ஆன்ற பொருளும் திருவுடையராயின் திரிந்தும் வருமால் பெருவரை நாட பிரிவின்றதனால் திருவினும் திட்பம் பெறும். ஓகேவா? ஸோ இதுதான் பழமொழி. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா புண்ணியவான் பொருளுடையான் பொருதலுக்கு உடைய படைக்கலனான வேல் போன்ற கண்களை உடைய உடைய கண்களை உடையவளே. ஸோ பொருளுடைமை நல்லூழால் வந்து அமையும், அதனை உடையவர் பலர் புகழ்ச்சிக்கும் உரியரார், அவர் தன்மை பற்றி எவரும் கருத மாட்டார் என்பது கருத்து. ஸோ திருவுடையார் பண்டம் இருவர் குழல் என்பது பழமொழி. இருவர் என்றது நல்லவரையும் கெட்டவரையும். ஸோ அப்போ செல்வம் அப்படிங்கிறது நல்லவர்கிட்டையும் இருக்கும் கெட்டவர்கிட்டையும் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதான் இதில் சொல்லப்பட்ட கருத்து. பட் நல்ல ஊழ் அப்படிங்கிறது வந்து ரெண்டு பேரும் மதித்து வா வாங்கி கொள்ள முயல்றது தான். பட் இந்த செல்வம் அப்படிங்கிறது நல்லவர் கெட்டவர் அப்படின்னு பார்க்காம எல்லாட்டையுமே போய் சேரும். ஸோ அதான் புண்ணியவான் பொருளுடையான். அருளுடையாரும் மற்ற அல்லாதவரும் பொருளுடையாரை புகழாதார் இல்லை. ஸோ ஒருத்தன்ட்ட ச ஒருத்த ஒருத்தன்ட்ட வந்து தீய குணமே இருந்தாலும் அவன்கிட்ட செல்வம் இருந்துச்சு அப்படின்னா அவனை இந்த உலகம் என்ன பண்ணும் அப்படின்னா அவனுக்கு பின்னாடி போவாங்க, அவனை மதிப்பாங்க. பட் பொறுப்படை கண்ணாய் அதுவே திருவுடையார் பண்டம் இருவர் கொழல் அப்படிங்கிறது. ஆனால் ஒரு நல்ல செயல் இருக்கிறவங்ககிட்ட பெருசாக வந்து செல்வம் இல்லைன்னா யாரும் பெருசாக மதிக்க மாட்டாங்க. ஓகேவா? அதுதான் உலக இயல்பு அப்படிங்கிறது. அப்போ இந்த திருவுடையார் பண்டம் இருவர் குழல். அப்போது இந்த செல்வத்தை வாங்குறதுக்கு ரெண்டு பேர்கிட்டையும் வந்து ரெண்டு பேர்கிட்டையுமே சேரும். ஸோ சம்டைம்ஸ் நல்லவங்கள்ட்டையும் இருக்கும், சம்டைம்ஸ் கெட்டவங்கள்ட்டையும் இருக்கும். அதை தான் இதில் சொல்லியிருப்பாங்க. திருவுடையார் பண்டம் இருவர் குழல். இருவர் இருவர் அப்படிங்கிறது நல்லவரையும் கெட்டவரையும் சொல்லியிருப்பாங்க. ஸோ இதான் வந்து இரநூத்தி இருபதுலேருந்து இரநூத்தி முப்பது ஒரு பத்து பழமொழி அப்படிங்கிறது பார்த்துருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் மீதி பார்க்கலாம். ஓகேவா? மொத்தம் நானூறு பழமொழிகள் அப்படிங்கிறது இந்த புக்கில் இருக்கும். ஸோ அதை பார்த்து முடிச்சிடலாம் கண்டினியூஸாக. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.